Hello Chennai icons, அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நடிகர் விஜய் பத்தி தான் முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க. நிறைய புதிய தகவல்கள் வந்து சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நடிகர் விஜய் வந்து இப்ப கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்காக அமெரிக்கா போயிருக்காரு. கோட் படம் முடிஞ்ச பிறகு இன்னொரு படத்தையும் விஜய் வந்து நடிக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து முழுமையா சினிமாவுக்கு விஜய் முழுக்கு போட போறதா தகவல் வெளியாகி இருக்கு. ரசிகர்களுக்கு விஜய் அரசியலுக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் தற்போது சினிமாவுக்கு முழுமையா விஜய் முழுக்கு போட போறாரு அப்படிங்கிற வெளியா இருக்கக்கூடிய தகவல் பெரும்பாலான ரசிகர்களுக்கு அதிர்ச்சி தான் தரப்போகுது. விஜய் தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிக்கணுங்கிறது தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. படத்துல நடிச்சுக்கிட்டே அரசியல்லையும் அவர் வந்து காய் நகர்த்தணும். தொடர்ந்து அரசியல்ல பரிமளிக்கக்கூடிய விஜய் எதிர்காலத்துல முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே தான் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார். புசியுடைய பொதுச் செயலாளராக கொண்டு மொத்தம் ஐந்து நிர்வாகிகளை வந்து இதற்காக போட்டிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல கட்சி பணிகளை கட்சி நிர்வாகிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்காக புதுசா ஆப் தொடங்கினாங்க. ஆப் மூலமா ஒரு கோடி பேருக்கும் அதிகமானவர்களை வந்து கட்சியில சேர்த்து இருக்கிறதா சொல்றாங்க. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை பல்வேறு இடங்கள்ல பல்வேறு கிளைகள் ஆரம்பித்து வலுப்படுத்தி வராங்க. இந்நிலையில பிளஸ் டூ டென்த் ரிசல்ட் வெளியாகிருக்கு. கடந்த வருஷம் பிளஸ் டூ டென்த்ல மிகப்பெரிய மதிப்பெண், அதாவது மாநிலத்திலேயே முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கும் மற்ற தொகுதி வாரியா மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகள்லாம் வழங்கினாங்க. அதே போல இந்த வருஷமும் விஜய் வந்து பரிசுகள் வழங்கியிருக்காரு. இதுல ஒரு புதிய அணுகுமுறையும் தமிழக வெற்றி கழகம் கடைபிடிக்க போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலையும் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை தேர்ந்தெடுக்க போறாங்க. அதுல ஒரே மதிப்பெண்ண இரண்டு மூன்று பேர் பெற்றிருந்தாலும் அவர்கள யாரு தமிழ்ல அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் பரிசு வழங்க போறதா முடிவு பண்ணிருக்காங்க. முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகையா சர்டிபிகேட் கொடுக்க போறாங்க. அதே போல ஐயாயிரம் ரூபாய் செக் கொடுக்க போறாங்க. தமிழ்நாடு முழுக்க நடத்தப்பட்ட இந்த தேர்வுல மாநில அளவில் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்புல முதல் மூன்று இடங்களை விஜய் என்ன பரிசு கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. கடந்த முறை பிளஸ் டூல முதலிடம் பிடிச்ச நந்தினிங்கிற மாணவிக்கு வைர நெக்லஸ் கொடுத்து விஜய் ஆச்சரியப்படுத்தினாரு. அதே மாதிரி ஒரு ஆச்சரியத்தை விஜய் வந்து இந்த வருஷமும் வச்சிருப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி ஜூன் மாசம் இருபதாம் தேதிக்குள்ள நடக்கும்னு சொல்லப்படுது. விஜயினுடைய பிறந்த நாள் இருபத்தி இரண்டாம் தேதி ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாட போறாங்க. ரசிகர்கள் விஜயுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக தமிழ்நாடு முழுக்க ஆவலா காத்திருக்காங்க. அதுக்காக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் தமிழ்நாடு முழுக்க விஜயோட பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்களும் தனித்தனியா விஜய்க்கு கேக் வெட்டுறது, நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, பல்வேறு உதவிகள் செய்யறது அப்படின்னு திட்டமிட்டு வராங்க. அதுக்குள்ள விஜய் வந்து கோட் படத்தை முடிச்சுட்டு தமிழ்நாடு திரும்ப வரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கோட் படம் முடிஞ்சதுமே அடுத்து பாகுபலி படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு விஜய் ஒரு படம் பண்ண போறதா ஒரு தகவல் இருக்கு. அந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கு. கோட் படத்துல அரசியல் வசனங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பேசப்பட்டு வருது. இந்நிலையில பாகுபலி தயாரிப்பு நிறுவனம் விஜயை வச்சு ஒரு படம் இயக்க போறதா சொல்றாங்க. அந்த படத்துக்கு விஜய் வந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கேட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால அந்த படமும் மிகப்பெரிய ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தணும் தான் சொல்லணும். தொடர்ந்து விஜய் வந்து படங்கள்ல நடிச்சுக்கிட்டே அரசியல்ல இயங்கணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. தொடர்ந்து விஜயினுடைய நோக்கம் தமிழ்நாட்டுல ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதற்காக பல்வேறு மக்களையும் சந்திக்க போறார் விஜய், பல்வேறு நிர்வாகிகளையும் சந்திக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தொடர்ந்து விஜய் அரசியல்ல தன்னுடைய காலடி தடத்தை வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த போறாரு அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்லி வராங்க. பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும் விஜய் அடுத்தடுத்து என்ன விதமான செய்கைகளை செய்ய போறாரு, அவருடைய நடவடிக்கைகள் அடுத்து என்ன இருக்க போது, அரசியல்ல அவர் எப்படி காய் நகர்த்த போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களை போலவே நானும் அதற்காக அவரோடு காத்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம்.